அதான் விஷயம். அதான் என்னமோ ஆயிடுச்சு, முடிஞ்ச கதை. அப்படி ஆகக்கூடாது. அந்த கால்குலேஷன் அவனுக்கு உண்டா? லூசுக்கு அது கிடையாது. அவனுக்கு தெரியாத, யார் நிக்கிறான்னு தெரியாது, யார் பாக்குறான்னு தெரியாது. இதனாலயாக்கு நம்மளுக்கு வந்து அந்த அதெல்லாம் தெரியறது இல்லை. ரெண்டு விஷயத்தை நீ விளங்கிக்கிறேன். மூளை சேஞ்ச் ஆனாலும் நம்முடைய சக்தி அதிகப்படும், அதிகப்படாது இருக்கிற சக்தியை பயன்படுத்தி போடுவோம். அல்லது ஒரு இலட்சியத்தை நோக்கி இலக்கு வச்சீங்கன்னு வைங்க, அப்போ இருக்கிற சக்தியெல்லாம் திரட்டிக்கிட்டு செய்வீங்க. அவ்வளவுதானா? உங்களை ஒரு சிங்கம் துரத்துது, சிங்கம் விரட்டிட்டு வருதுங்க, ஓடுறீங்க. ஓடுனா ஒரு முப்பது அடி சுவர் இருக்குது, ஓடி வந்துட்டு இருக்கிறீங்க, அப்படியே பாச பாஞ்சிருவீங்க, வெளியே போயிடுவீங்க. அப்புறம் போய் பார்த்தா கால் அங்க உடஞ்சு போயிருக்கும், முள்ளு குத்தி இருக்கும், சிராய்ப்பா இருக்கும், அதெல்லாம் தெரியாது. ஓடி வரும்போது என்னென்னலாம் பண்ணிருக்கு. உங்களுடைய லட்சியம் என்ன? சிங்கத்துக்கு தப்பிக்கணும், உசுறு போயிருமா, இப்ப கால் போனா இப்ப போயிட்டு போகுத அப்படின்ற ஒரு கால்குலேஷன்ல ஓடி வரும்போது முப்பது அடியை தாண்டி குதிச்சிருங்க. குதிச்சவனை எழுப்பி இப்ப இங்கிட்டு கொஞ்சம் குதி பாப்பா, சிங்கம் ஓடி போச்சு, இப்ப குதின்னு சொல்லுவாங்க, அவனால முடியாது, அவனால முடியாது. நேத்து குதிச்சிருக்க மாட்டான், நாளைக்கும் குதிக்க மாட்டான், இன்னைக்கு குதிச்சான். ஏன் குதிச்சான்? அவனுடைய அந்த கால்குலேஷன் பண்ண உடலை மூளை என்ன உடலை, அடை செத்து போயிருவாடா தப்பி, என்ன விலை வந்தாலும் பரவாயில்லைன்னு மூளைக்கு வேலை கொடுக்கல. மூளைக்கு ஒரே வேலை தான், சிங்கத்திலும் தப்பிக்கணும். மண்டை உடஞ்சாலும் சரி பரவாயில்ல, கால் முறிஞ்சாலும் பரவாயில்ல, உசுறு வேணும் உனக்கு. இதை மட்டும்தான் மூளை வேலை செய்யுது. ஒரு பக்கம் அப்படி நிமித்தி விட்டவுடனே மற்ற செக்ஷனை பூரா அவுட் பண்ணிடுது மூளை. அவுட் பண்ணிட்டு நான் செத்துருவேன். அல்ல அப்படிதான் நம்ம படிச்சு வச்சுக்கிறான், நன்மைக்கு படிச்சு வச்சுக்கிறான். நான் வந்து இப்ப சிங்கத்து இந்த நேரத்துல முப்பது அடி சிங்கம் வந்துருச்சு, இப்ப ஏறி குதிச்சா கால் உடஞ்சிருமே அப்படின்னு என்ன நான் போயிருவேன். இப்ப அந்த கால் குதிச்ச பண்ணலாமாண்ணா? பண்ண முடியாது. அப்ப அந்த மாதிரி அந்த முப்பது அடியை தாண்டி குதிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருந்துச்சு, நேத்தும் இருந்துச்சு, இன்னைக்கும் இருந்துச்சு. நேத்து செய்யல, இன்னைக்கும் செஞ்ச, இன்னைக்கு செஞ்சவங்க நாளைக்கு ஒண்ணு செய்ய முடியல. இதான். அதனால பானை பானையா குடிக்கிறான், சட்டி சட்டியா திங்கிறான், அதை போட்டு உடைக்கிறான். இதுல இருந்து இது இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. இப்ப நான் இவரை தூக்கி தூக்கி எறிய முடியும், எனக்கு எனக்கு தூக்க முடியாத, இவரை தூக்க முடியும். அது பேய் பிடிச்சவன் கிரிக்கெட் தூக்கலான்றீங்களா? நீங்க நினைச்சுக்கிறீங்க, பாடுறா இந்த உடம்பு தூக்கி அவர் போட்டாரு. உங்களுக்கு முடியும், எனக்கு முடியும், எல்லாருக்கும் முடியும். ஒல்லியா இருக்கிற ஒரு ஆளுக்கு குணத்தை கணத்தாலே தூக்கி போடலாம், தூக்க முடியாதா? ஈஸியா தூக்கலாம். அந்த மாதிரி அல்ல அந்த அந்த பேலன்ஸ் எல்லா உடம்புக்கும் தந்திருக்கலாம். நம்ம என்ன செய்வோம்? இத்த தண்டி மிருகத்தை தூக்கி நம்ம தோள்பட்ட வழி எதுக்குறாது அப்படின்னு ஒரு அதான் விஷயம். நம்மளா ஒரு கால்குலேஷன் பண்றதுனால வர்ற. அதனால மென்டல் ஆகும் பொழுது சில விஷயங்கள் இப்படியான விஷயங்கள் கூடுதலா நடக்கும். ஆனா கண்டிப்பா தெரியாத பாஷையை பேசுறான்னு சொல்றீங்களே, அது பொய்.
எது நடக்கும் நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் எல்லாம் செய்யாத சில காரியங்களை அவன் செய்வான், அது வேண்டால் உண்மை. எது உண்மை இல்ல? அவனுக்கு அரபியே தெரியாது, அரபி பேசுறான் அப்படிம்பாங்க. நாங்க போய் பார்த்தோம், அது மாதிரி ஒரு ஆளை சொல்றாரு, அரபி பேசுறாரு. நாங்க அது சொன்னதை நான் கேட்டேன், அரபி பேசுறாருன்னு சொல்றீங்க, உனக்கு அரபி தெரியுமாண்டா? தெரியாது. அப்ப அரபி தான் நீ எப்படி கண்டுபிடிச்சாத? ஒருவன் பேசுற பாஷை வந்து எனக்கு தெரிஞ்சா தானங்க அவன் என்ன பாஷை பேசுறான்னு சொல்ல முடியும். தெரியாது. சரி நான் வர்றேன், எனக்கு அரபி தெரியும்ல, ஏன் முன்னாடி பேச சொல்லு. போன ஒண்ணு கூட அரபி வார்த்தை இல்லை அவன் பேசினதுல. அவன் என்னன்னா Tamil இல்லாததை உளறான். இவன் என்ன பண்ணிக்கிட்டான், அந்த ஸ்டைல வச்சுக்கிட்டு இது அரபியா தான் இருக்குங்க. ஒருத்தர் சைனா மூக்குனால பேசுறான்னு வைங்க, சைனா பாஷை பேசுறான். உனக்கு என்ன சைனா பாஷை தெரியும்? இங்கிலீஷ் பேசுறான்னு சொல்லக்கூடியவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. பாருங்களா, மலையாளம் பேசுறான்னு பேய் பேசுறான்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவான். ஜட்ஜ்மெண்ட் பண்றவனுக்கு மலையாளம் தெரியாது. அவன் என்ன செய்யறான், மெண்டலானவன். அதாவது டேப் ரிகார்டு இருக்குல்ல, டேப் ரிகார்டு போடுறீங்க, அது ஒரு சீரா இருக்கும்போது ஒழுங்கா பேசிக்கிட்டு இருக்கும். சில இடத்துல இந்த டேப்பை கடிச்சிச்சுன்னு வைங்க, அந்த ஹெட் வந்து கடிச்சு போடும். கடிச்சோன்னு என்ன இருக்கும், ஓடி கிச்சு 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 எந்த லாங்குவேஜ்ல வராது. அதுங்களா? அந்த மாதிரி நமக்கு வந்து அல்லாஹ் வந்து மூளைக்கும் பேச்சுக்கும் கனெக்ஷன் கொடுத்துருக்கான். ஒழுங்கா வரும்போது அந்த இடத்துல கொஞ்சம் கடிச்சு வச்சிருக்கும். அந்த இடத்துல வரும்போது என்ன செய்வான்னு கேட்டா எந்த லாங்குவேஜ்லயும் வராம இது என்ன, இது என்ன வார்த்தை, நீங்க என்ன பண்ணுவீங்க, இது Tamil இல்லையே, இது அநேகமா இது சிங்களமா தான் இருக்கும். ஒருத்தர் சொல்லுவாரு, அவருக்கு சிங்களம் தெரியாது. இவன் வாயில வந்தது உளறாங்க. எந்த பேயை பிடிச்சவன் வேற பாஷை பேசணும்னு சொன்னாலும் சரி, அப்படி பேசினதே கிடையவே கிடையாது. சேலஞ்சு ஒரு லட்சம் ரூபாய் நான் பரிசு தர்றேன், அப்படி ஒரு ஆளை காட்டினீங்கன்னா நான் வந்து நிரூபிச்சு காட்டுறேன். இல்ல, அது தெரியாத பாஷை பேச முடியாது. என்ன வரும்? இப்ப உதாரணம் எனக்கு ஆங்கிலம் தெரியாதுங்க, ஆனாலும் ஆங்கிலத்தில் ஒரு பத்து வார்த்தை எனக்கு தெரியாதா? தெரியதானே செய்யும். நார்மலா இருக்கும் பொழுது நான் அந்த வார்த்தை யூஸ் பண்ண மாட்டேன். நம்ம போய் ஆங்கிலத்தை பண்ணா அவன் சிரிக்க போறாங்க அப்படின்னு நினைக்குவேன். எப்ப நான் அப்நார்மலா நார்மலுக்கு மேல போயிட்டேனோ அப்ப என்ன செய்வேன், அந்த தெரிஞ்ச இங்கிலீஷ் எல்லாம் சும்மா விடுவேன். அப்படி நாலு வார்த்தை வரும், பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படி இப்படி சில வார்த்தையெல்லாம் விடுவேன். இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான். இந்த பர்ஃபெக்ட்ங்கிறது, கரெக்டுங்கிறது, டாப்புங்கிறது, இது மாதிரி சில ஆங்கில வார்த்தை எனக்கு தெரியும். அதை சாதாரணமா வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த இப்ப யூஸ் சொல்றோம்ல அந்த ஆமா, அப்நார்மலா வரும்போது என்ன செய்வேன், நான் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். எனக்கு தெரிஞ்ச ஆங்கில வார்த்தையெல்லாம் அது பாட்டுக்கு வரும். நேற்று பேசியிருக்க மாட்டேன், இன்னைக்கு பேச நீங்க என்ன செய்வீங்க, ஆங்கிலம் வந்து உழுவுது, ஒரு பத்து வார்த்தை ஆங்கிலத்தில் விட்டோம்னா இந்த மாதிரி தெரிஞ்ச வார்த்தைகளை சொல்லுவான். அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆங்கிலத்துல கோர்வையை பேச மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சிருக்கிற ஒரு இருபத்தஞ்சு ஆங்கில வார்த்தை எல்லா மனுஷனுக்கும் தெரியும். உங்களை அம்புட்டு பேருக்குமே ஹிந்தியில பத்து வார்த்தை தெரியாதா, பானில தெரியாதா, தெரியும்ல, மச்சிலிண்டா தெரியாதா, பல ஊர்களை வச்சு நாலு தெரியும். அதை வேண்டா விடுவீங்க. சாதாரண தண்ணிம்பீங்க, மெண்டலானு பானிம்பீங்க. அதான் அதான் விஷயம். இந்த பானிங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இந்த பானிங்கிற வார்த்தையை பார்த்தவொடனே ஹிந்தி பேசுறான், ஹிந்தி பேசுறான். இந்த பானியை ஏற்கனவே தெரியுமாங்க.
இப்ப ஒரு முழுமையாக ஒரு இலக்கணத்தோட ஒரு வா எழுவாயில ஆரம்பிச்சு பதினேழுல முடிச்சு நம்ம பேசுவோமே, அப்படி பேசக்கூடிய ஒருவனை, தெரியாத பாஷை பேசக்கூடிய ஒருவனை எனக்கு யாராவது காட்டினால் நான் ஒரு லட்சம் ரூபாய் பரிசா தர்றேன். இப்ப வேணாலும் கூட்டிட்டு போலாம், நான் வர்றேன், எந்த நிமிஷம் வேணாலும். முடியவே போய் அம்புட்டோம். உளறான், உளறுவதில் பல பாஷைகள் வந்து பின்னும் அதுல நீங்க அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு போறீங்க. இதுதான் நடக்குமே தவிர வேற ஒண்ணும் அதுல ஒரு சக்தியே கிடையாது. இது போக இன்னொரு டவுட் கிளப்பாங்க. அவங்க டவுட் நம்ம நம்ம சைடுல சில கேள்விகள்லாம் கேட்க போற அந்த பேயை பத்தி, அதுக்கு அவங்கள்ட்ட பதிலே இல்ல. பேய்க்காரங்க சொல்லக்கூடிய கேள்விகளை தான் நான் இப்ப கிளப்பிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்த என்ன சொல்லாங்க தெரியுமா? பேய் பிடிச்சிருச்சு, ஏர்வாடியில கொண்டு போய் போட்டோம், இருபத்தஞ்சு நாள்ல அப்பா குணமாக்கி அனுப்பிட்டாங்கல்ல, இல்லைங்கிறீங்கள, இருக்கிறத பார்த்தோமே. இந்த இப்ப கூட ஒரு கடிதம் கொடுத்து, ஒரு பேயை பத்தி பேசுறதுனால ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. அது தடை ஒட்டி இருக்கனால படிக்கிறேன் பாருங்க. என்னுடைய மாமனார் மாமியார் எல்லோரும் கமுதி தர்காவிற்கு அடிக்கடி செல்கிறார்கள். என்னுடைய நாத்தனாரும் என்னுடைய கணவரும் உள்பட என் நாத்தனார் பேயாடுகிறார்கள். கேட்டால் கணக்கு என்கிறார்கள். பேயாடும் போது கமுதி முசாபர் அப்பா சொல்கிறார்கள், அதன்படிதான் நாங்கள் நடப்போம். கனவில் எங்களுக்கு சொல்வார்கள், அதன்படிதான் நீயும் செய்ய வேண்டும். நாங்கள் தர்காவுக்கு செல்லும் போது என்னை கட்டாயமாக பல தடவை கூட்டிச் சென்றுள்ளார்கள். அந்த அப்பாவை நினைத்தால் எங்களுக்கு எல்லாமே வெற்றி என்கிறார்கள். பெண்கள் சைடுல தான் வந்திருக்குது, வெற்றி என்கிறார்கள். எனக்கு ஒரே குழப்பமாக உள்ளது. ஆனால் நான் நம்ப நம்பவில்லை. என் கணவரோ என் மாமியார் கமுதியில் சென்று பல வாரங்கள் தங்க சொன்னால் அனுமதிக்கிறார். என் கணவர் பேயாடுவதில்லை. வாயில் நிமிடத்துக்கு ஒரு தடவை அப்பா அப்பா என்கிறார்கள். அல்லா என்று சொல்லி நான் கேட்டதில்லை. தும்மல் போட்டா கூட அப்பா தான். என் கணவரும் நான் சொல்வதை தான் புருஷன் சொல்படிதான் நீ நடக்க வேண்டும் என்கிறார். என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். என்ன செய்வது? என் நாத்தனார் நாத்தனாருக்கு கணக்கு இருபது நிமிடம் ஆடுவார்கள். வீட்டிலும் தர்காவிலும் ஆடும்போது பயங்கரமான கத்தல் சத்தம். இது உண்மையா பொய்யா இப்படி எல்லாம் கேட்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டா இந்த தர்காவுல நடக்கக்கூடிய சில விஷயங்களை சொல்லி இருக்கத்தான் செய்யுது. பேய் கொண்டு போட்டோம், தர்காவில கொஞ்சம் நாற்பது நாள் வச்சோம், குணமாயிருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறோம். இந்த தர்காவில் நடக்கிற அந்த செட்டிங்களை நாங்கெல்லாம் கண் கூட ப்ரூவ் பண்ணி பார்த்திருக்கிறோம். கண்கூடாக எப்படி ப்ரூவ் பண்றோம்? தர்காவுல பேயாடுவதுன்னு சொல்லக்கூடியதுல தொண்ணூறு சதவீதம், நூத்துக்கு தொண்ணூறு பேரு தர்கா நிர்வாகத்தினால காசு கொடுத்து ஆட வைக்கப்படக்கூடியவர்கள். பேய் ஆடுவாங்களா அந்த ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை ராவு, அது என்ன வெள்ளிக்கிழமை ராவு மட்டும் டெய்லி ஆட வேண்டியதானே? வெள்ளிக்கிழமை ராவு மட்டும் தான் மக்கள் வருவாங்களாம். அன்னைக்கு ஆட விட்டா தான் என்ன செய்யறது? அப்ப நிறைய பேர் வருவாங்க. இந்த பார்வை குருவின்னு சொல்லுவாங்க, இந்த வேட்டையாடுறவங்க பாத்திருக்கீங்களா? வேட்டையாட போறவன் குருவிகளை வேட்டையாடுவான்ல, அவன் என்ன செய்வான்டா, எந்த குருவி வேட்டையாட போறானோ அதே குருவி அவன் ஒரு ட்ரைனிங் பண்ணி வச்சிருப்பான். இப்ப சிட்டுக்குருவி வேட்டையாட போறான்னு வைங்களேன், அவன் சிட்டுக்குருவியை பயிற்சி கொடுத்து வச்சிருப்பான். அந்த கண்ணியை விரிச்சு இவன் வச்சுக்கிற சிட்டுக்குருவி அவன் கொண்டு விட்டு அதுல கொஞ்சம் தீனியை போடுவான், அது சாப்பிட்டுட்டே கத்திச்சுன்னு கத்தும். எல்லா சிட்டுக்குருவியும் வந்துடும். ஒரே அமுக்கு அமைக்க கொண்டு வருவான், ஒரு இருநூறு முந்நூறு கிடைச்சிரும். அப்ப அந்த மாதிரியான ஒரு அமைப்புல என்ன பண்றாங்க, இந்த பேய் இந்த மென்டலை எல்லாம் பிடிக்கிறதா இருந்தா நம்ம இந்த மென்டல் மாதிரி சில ஆட்களை செட்டப் பண்ணணும், அப்பதான் மவுசு கூடும்னு சொல்லி தர்காவுல என்ன செய்யறது, குருவா கொடுத்து ஆட வைக்கிறது. சங்கரமந்தல்ங்கிற ஒரு ஊர்ல நாங்க இருக்கும் பொழுது நடந்த சம்பவம். ஒரு வீட்டுல உள்ள வேலைக்கார பொம்பளை வேலை செஞ்சுட்டு இருக்கேன். வியாழக்கிழமை சாயந்தரம் ஆனா லீவு கட்டு போயிடும், வெள்ளிக்கிழமை வராது. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் தான் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு லீவு கொடுக்கணும் வாரத்துல ஒரு நாள். அது எப்ப கொடுக்கணும்னா வெள்ளிக்கிழமை வியாழன் அசர்ல இருந்து வெள்ளி அசர் வரைக்கும் கொடுத்துடணும். என்னடான்னு பார்த்தா ஒரு நாள் அந்த ஆளு அவரு நம்ம நம்ம தொடர்புல உள்ள நம்ம நண்பர், நாங்க தர்காக்கள் ஆய்வு பண்ண போவோம், அங்க ஆடிக்கிட்டு இருக்குது, லீவு போட்டு போகுது பாருங்க. அந்த பொம்பளை நாகூர் தர்காவுல அங்க போய் ஆடிக்கிட்டு இருக்குது. பார்த்துட்டு அடுத்த நாள் வேலைக்கு வந்தோன்னு பிடிச்சி விசாரிச்சா நூறு ரூபாய் சாப்பாடு தருவாங்க. நீங்க மாசத்துக்கு நூறு ரூபாய் தருவீங்க, வாரத்துக்கு நாலு வாரத்துக்கு நானூறு ரூபாய் கிடைச்சு போயிரும்ல. அப்ப இந்த ஆட்டத்தை வச்சு போறவங்க எல்லாம் பார்ப்பாங்க, ஓ இந்த மாதிரி ஒரு செக்ஷன் இங்க இருக்கு பாருங்க இந்த ஆஸ்பத்திரியில பைத்தியத்தை குணம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்க வீட்டுல உள்ள மெண்டெல்லாம் கொண்டு கட்டி போடுவீங்க. இதுக்காக வேண்டி மெண்டல் மாதிரி ஆட விடுறது ஒரு செட்டிங் பண்றது. அப்ப நூற்று கணக்குல மெண்டல்களை ஆடும்போது நீங்க என்ன செய்வீங்க, நம்ம மெண்டலையும் கொண்டு விடுவோம். இதுக்காக வேண்டி தர்கா நிர்வாகத்தில் உள்ளவங்க செட்டிங் பண்றாங்க. இப்ப ஏர்வாடியில நடந்த கூத்துல உங்களுக்கு ஒண்ணு வழங்கி போச்சு. ஏர்வாடியில பையன் ஆடுறான்னு சொல்லிட்டு மனநோயாளி எல்லாம் பிடிச்சிட்டு போய் உள்ள கட்டி போட்டு அவங்களை குணமாக்க முடியாம போய் கடைசியில கவர்மெண்ட் நுழைஞ்சு அங்க நடக்கிற சித்திரவதையெல்லாம் பார்த்து அவ்வளவு பேர் கலெக்டர் உத்தரவுல மீட்டுக்கிட்டு வந்து மதுரை ராஜ